அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் SSC GD exam எழுதிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்வம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. இந்த மந்த்தும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் நடந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலெக்ஷன் முடியுது. ஸோ எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவது வாரத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SSC GDக்கான வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஆனால் கன்ஃபார்மாக இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்துடும். ஓகேங்களா? எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மே இரண்டாவது வாரம், அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடந்துரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருவாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து PHYSICAL டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ PHYSICAL டெஸ்ட் வச்சுட்டு ஜூலை மாதத்துக்குள்ளே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா முடிப்பாங்க. ஓகே, ஜூலை அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஸோ ஆகஸ்ட் மாதத்தும் நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து இந்த வாட்டி நல்லா பண்ணீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வாங்கிடலாம். ஸோ அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக ஆனுவல் கேலண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. So August 27, 2024. So அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஜூன் ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராசஸும் ஸோ முடிக்க பார்ப்பாங்க. ஸோ இது வரைக்கும் PHYSICAL பண்ணாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து PHYSICAL ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ முப்படை ட்ரைனிங் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து PHYSICAL கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது SSC GDக்கு. ஸோ கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4000 ருபீஸ். ஸோ உங்களுக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5000 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஸோ உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 63695 36503 அப்படின்ற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ உங்களுடைய டவுட்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து SSC GDக்கான நெக்ஸ்ட் இயர்க்கான பேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதாவது 2024 ஆகஸ்ட் 27ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வருது இல்லைங்களா? ஸோ அதற்கான பேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படையில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 6369536503 அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ உங்களுடைய குவாரிஸை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 செஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. நான் அதிகமாக வெயிட்டாக இருக்கேன், என்னால் வெயிட் லாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா வந்து ஸோ அதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் லாஸ் செஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா போத் மேல் அண்ட் ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா PHYSICAL வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான கான்டாக்ட் நம்பர் என்ன சொன்னேன், 6369536503 அப்படின்ற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து PHYSICAL பண்ணுங்கள். ஸோ வெற்றி உங்களுக்கானது தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.